பத்தாம் நிலை. இறை இயேசுவே, உம்மை ஆராதித்து வணங்கி உமக்கு நன்றி செலுத்துகிறோம்.
ஏனெனில் புனித பாரமான சிலுவையை கொண்டு உலகத்தை மீட்டீர்.
இயேசுவின் ஆடைகளை களைகிறார்கள்.
எதுவுமே வைத்துக் கொள்ளாத இயேசு. ஆடை கலாச்சாரத்தை பிரதிபலிக்க வேண்டும். ஆடை அம்மாவையும் மகளையும் வேறுபடுத்தி காட்ட வேண்டும். ஆடை ஆசிரியரை மாணவனையும் பிரித்து காட்ட வேண்டும். ஆடை உடுத்துவது நோக்கத்தை நிறைவேற்ற வேண்டும். ஆடை வயதுக்கேற்றவாறு அமைந்து இருக்க வேண்டும். அந்த ஆடையையும் இயேசு இங்கு பறிகொடுத்து விட்டார். தேய்ந்திட்ட செருப்பை பாருங்கள், உருகிட்ட மெழுகை பாருங்கள், எரிந்திட்ட ஊதுவர்த்தியை பாருங்கள், நனைந்திட்ட குடையை பாருங்கள், கரைந்திட்ட உப்பை பாருங்கள். எல்லாமே தன்னை கரைத்து பிறர் வாழ வழிவகை செய்தது. தன்னையே விட்டு சென்றன. இங்கு இயேசு நம்மை பார்த்து சொல்லுகிறார், உனக்காக பிறந்தேன், உனக்காக வளர்ந்தேன், உனக்காக வாழ்ந்தேன், உனக்காக போதித்தேன், உனக்காக சிலுவையை சுமந்தேன், உனக்காக சிலுவையில் மரித்தேன் என்று சொல்லும் இயேசு இங்கு தேன் தேன் என்று சொல்லி தன் வாழ்வை கரைத்து நமக்கு சுவையை தந்து கொண்டிருக்கிறார். நம்முடைய சிந்தனையை சீர்தூக்குவோம். ஆபத்துக்கு உதவாத பிள்ளையே தேவையில்லை. அரும்பசிக்கு உதவாத அன்னமும், தாகத்தை தணிக்காத தண்ணீரும், தரித்திரம் அறியாத பெண்டீரும், கோபத்தை அடக்காத மன்னனும், குறு சொல் கேளாத சீடனும் பயனற்றவர்கள். அதுபோல பயிராதவர்கள் பயனற்ற மனிதர்கள். ஆகவே நாம் உண்பது நமக்காக, நாம் உடுத்துவது பிறருக்காக, நமது செயல் சமுதாயத்திற்காக, நம் வாழ்வு மறுமைக்காக என நினைத்து நம்மிடம் உள்ளதை பிறருக்கு விட்டு செல்வோம், வரம் கேட்போம். ஜெபம். இயேசுவே, எங்களுக்கென்ன எங்களுக்கென வாழாமல் பிறருக்கென எங்களையே கரைத்து வாழ வரம் தாரும்.
எங்கள் மேல் இரக்கமாயிரும் ஆண்டவரே, இரக்கமாயிரும்.
எங்கள் மேல் இரக்கமாயிரும் ஆண்டவரே, இரக்கமாயிரும்.
இறந்த நம்பிக்கையாளர்களின் ஆன்மாக்கள் இறைவனின் இரக்கத்தினால் அமைதியில் இளைப்பாறுவனவாக.
ஆமென்.